பகவத் கீதை 18ஆம் அத்தியாயம். மோக்ஷ சந்நியாச யோகம். கண்ணதாசன் கவிதை. மூவகை உணவு சொன்னேன், மூவகை யாகம் சொன்னேன், மூவகை தானம் சொன்னேன். முறைப்படி பக்தி வீரம் மூவகையாக உள்ள முடிவினை மேலும் சொல்வேன். ஏவுவில் விஜயா கேளாய் என்றனன் கண்ணன் ஆங்கே. மோக்ஷ சந்நியாச யோகம். கண்ணதாசன் உரை. அர்ஜுனன் சொல்கிறான், நீண்ட கைவேந்தே, நீலமா மணியே, ஆண்டருள் கண்ணா, அடுத்தது ஒன்று துறவெனும் சொல்லின் சொற்பொருள் என்ன? தியாகம் என்பதன் தெளிவுரை என்ன? ஸ்ரீ பகவான் சொல்கிறார், பலனை கருதிடும் பணி செய்யாதிருப்பது துறவென உலகில் தூயவர் கூறுவர். கையில் கிடைத்ததோர் கர்ம பலன்களை துறப்பது தியாகம் சொன்னவர் பண்டிதர். ஆசை நீங்கிய அமர நிலை போல் கர்மம் துறப்பதை காணுவர் அறிஞர். தானம் யாகம் தவமெனும் இவற்றை விடக்கூடாதென விளம்புவர் சில்லோர். பாரதகுமாரா, பாரில் உயர்ந்தோய், முறைப்படி தியாகம் மூவகையாகும். தானம் வேள்வி தவமெனும் செயல்களை கைவிடல் தகாது. காரணம், இவைதாம் அறிவுத் தெளிவை அறிஞர்க்கு நல்கும். தானம் வேள்வி தவம் செய்வதாயினும் பற்றுதல் ஒழித்து பலனைத் துறந்து செய்வதே சிறப்பென தேர்வதே கொள்கை. உனக்கென விதித்த உத்தம செயலை முழுவதும் விடுவது முறையாகாது. தன்மதி மயங்கி தமோகுணத்தோர் அதனை விடுவதாய் அறிஞர்கள் உரைப்பர். உடல் உழைப்பெண்ணி உடல் வலி எண்ணி செய்யும் தொழிலின் சிரமம் கருதி அதனை விடுபவன் அவன் செய்யும் தியாகம் நாட்டம் மிகுந்த ரஜோகுணம் என்பர். தியாகப் பலனை சிறிதும் அவன் பெறான். தன் பணி அறிந்து தன் தொழில் அறிந்து தர்மம் விதித்த தனி விதி என்று பற்றுதல் மறந்து பலனை துறந்து செயல்புரிவோனின் தியாகம் சாத்வீகம். சத்துவ குணமெனும் சத்திய குணத்தை கொள்கையாய்க் கொண்ட குறைவிலா அறிஞன் ஐயம் அற்றவன், அற்புத தியாகி. நல்ல கர்மத்தை நாடுவதில்லை, வேண்டாதது என வெறுப்பதும் இல்லை. உடம்போடு வாழும் ஒவ்வொரு மனிதனும் தொழிலை முற்றும் துறப்பது சிரமம். பலனை துறப்பதே பரிசுத்த தியாகம். வேண்டப்படாதது வேண்டப்படுவது இரண்டும் கலந்தது எனும் இம்மூன்று கர்ம பலன்கள் கடைசி காலத்தில் பலனைத் துறவா பாவிகள் எய்துவர். கர்மம் துறந்த காரியத் துறவிகள் எதையும் எய்தார். இது என் கொள்கை.
சித்தாந்தத்தில் தெளிவாய் சொல்வதும் வேதாந்தத்தில் விளங்கக் காண்பதும் கர்மங்களுக்குட் காரணம் ஐந்து, அவை இவை என்று அறிக நீ விஜயா. செய்யும் இடம், அதை செய்யும் மனிதன், விதவித கருவிகள், வெவ்வேறு செயல்கள், இயற்கை என அவை இயல்வது ஐவகை. உடலால் செய்யும் ஓர் தொழில் ஆயினும், வாக்கால் செய்யும் வளர்தொழில் ஆயினும், மனத்தால் செய்யும் மனத்தொழில் ஆயினும், எந்தச் செயலை எவர் செய்யத் தொடங்கினும் நாடும் தொழில்கள் நன்றோ தீதோ ஐந்து காரணமே அவற்றின் காரணம். உண்மை இதுதான். ஒவ்வொரு மனிதன் தனி ஒரு தொழிலை தானே செய்வதாய் நினைப்பதும் உண்டு. நிர்மல விஜயா, பாரில் அவனே பக்குவம் அற்றவன், உண்மை அறியா ஒரு தனி மூடன், அகந்தை அற்றவன், ஆணவம் அற்றவன், பற்றில்லாதவன், பலனை மறந்தவன். கூடும் மக்களை கொன்றானேனும் பாவம் அவனை பற்றுவதில்லை. சிந்தை செய்யும் தேர்ந்த அறிவு, அறிவதால் காணும் அற்புத பொருள்கள், அற்புத பொருளை அறியும் மனிதன், இந்த மூன்றுமே இயக்குதல் கர்மம். சேரும் கருவி, செய்யும் செய்கை, செய்பவன் என்று தெரிகின்ற மூன்றும் எடுத்த கர்மத்தை முடித்தே வைப்பவை. செயலும் அறிவும் செய்பவன் இயல்பும் மூவகை குணங்கள், மூவகை பிரிவு. அவை எவை என்பாய் அர்த்தம் கூறுவேன். எல்லா உயிரிலும் இருப்பது ஒன்றே, அதன் பேர் ஆத்மா, அறிவாய் முன்பே. அசையும் பொருளோ அசையா பொருளோ, விந்தை மனிதனோ விலங்கோ, எதிலும் ஒன்றாயிருப்பது ஒரு தனி ஆத்மா. பிரிந்த பொருள்களில் பிரியாதிருக்கும் தத்துவம் காண்பதே சாத்வீக ஞானம். நீர் வாழ்வனவும் நிலம் வாழ்வனவும் ஆயிரம் ஆயிரம் ஆனதனாலே ஒவ்வொன்றுள்ளும் ஒவ்வொரு ஆத்மா இருப்பதாக எவன் நினைப்பானோ அவனது அறிவே ராஜச அறிவு. காரியம் ஒன்றை கட்டிப்பிடித்து ஆயிரம் பலன்களை அதுவே தருமென ஒட்டிக்கொள்வது ஒரு வகை ஞானம். பக்குவமற்றது, பலனும் அற்றது, உண்மையற்றது, உளுந்திலும் சிறியது. அந்த ஞானமே தாமசம் அறிக. சத்திய தொழிலை நித்தியமென்று பலன் பாராது பற்றில்லாது விருப்புமின்றி வெறுப்புமின்றி சரியாய் செய்வது சாத்வீக கர்மம். அகந்தை கொண்டவன், ஆதிக்கக்காரன், பலனை விரும்பி பணி செய்கின்றவன் கஷ்டப்பட்டு கர்மம் செய்வது ஒரு வகை. அதன் பேர் ராஜச கர்மம்.
எதற்குச் செய்தோம், ஏன் செய்கின்றோம் என்பதை அறியா இன்னொரு கர்மம் பொருளைச் செலவிடும், போகம் விரும்பும், தன்னை வருத்தும், தன்பால் உள்ள பிறரை வருத்தும் பெரும் மோகத்தால். அந்த கர்மம் அறியா கர்மம், தத்துவம் இல்லா தாமச கர்மம். இதுவரை உனக்கு இவ்வுலகத்தில் எத்தனை காரியம் என்பதைச் சொன்னேன். கர்த்தா என்றால் காரியம் செய்பவன். அவனது வகையும் அடுத்தது மூன்று. தண்ணீர் மீதே எண்ணெயைப் போல ஒட்டாதிருக்கும் ஒப்பில்லா ஞானி, ஆணவம் மற்றவன், ஆண்மை நிறைந்தவன், சோம்பல் அற்றவன், சுறுசுறுப்பானவன். வெற்றியோ தோல்வியோ வேறு வேறெய்தினும் மனத்திலும் முகத்திலும் மாறுதல் அற்றவன். கர்த்தா என்னும் காரியவாதி தத்துவ ஞான சாத்விக கர்த்தா. அதிலும் இதிலும் ஆசை ஆசை, வருமானத்தில் வரையில்லா நாட்டம், தொல்லை செய்யும் சுபாவம், அசுத்தம், தினமும் இன்பம் தினமும் துன்பம், இவை கொண்டவனே இன்னொரு கர்த்தா. நாடும் அவன் பேர் ராஜச கர்த்தா. பரபரப்பானவன், பக்குவமற்றவன், முரடன், திருடன், மோசக்காரன், சோம்பல் மிக்கவன், சுறுசுறுப்பற்றவன், காலம் தாழ்ந்து காரியம் செய்பவன். அத்தகு கர்த்தா அழுகை மிக்கவன். தத்துவத்தில் அவன் தாமச கர்த்தா. தடந்தோள் விஜயா, தகும் என் நண்பா, மூவகை குணங்கள் முறை முறையாக எத்தனை துறைகளில் இயங்கும் என்பதை இதுவரை சொன்னேன். இன்னும் கேளாய். பகுத்து பார்த்தால் பக்தியும் மூவகை, தொகுத்து பார்த்தால் துணிச்சலும் மூவகை. எந்த அறிவு இதுதான் சரி என சொந்த தெளிவால் துணிந்து காணுமோ அந்த அறிவே அற்புத அறிவு. செய்யத்தக்கது, செய்யத்தகாதது, அஞ்சத்தக்கது, அதுவல்லாதது, கூடத்தக்கது, கூட ஒண்ணாதது, நாடத்தக்கது, நாட ஒண்ணாதது என்பதை அறியும் இயற்கை அறிவே தத்துவ மொழியில் சாத்வீக அறிவாம். தர்மம் என்பதை தவறாய் அறிவது, அதர்மம் என்பதை அறியாதிருப்பது, உள்ளத்தை அறியும் உள்ளம் இல்லாதது, வேதம் பார்த்து பிரித்தறியாதது நடுவகை. அதன் பெயர் ராஜச அறிவு. அஞ்ஞானத்தில் ஆழப்பதிந்து விஞ்ஞானத்தில் விவரம் மறந்து நீதி இல்லாததை நியாயம் என்பது தலைகீழாக தன்னையே பார்ப்பது தத்துவ மொழியில் தாமச அறிவு. யாகத்தீ போல் யோகம் பயின்று உள்ளத்தை அடக்கி உயிரை அடக்கி ஐம்புலன்களின் ஆசையை அடக்கி துணியும் துணிவே சாத்வீகத் துணிவாம். பற்றும் வைத்து பாசமும் வைத்து பார்க்கும் இடமெல்லாம் பலனையே பார்த்து பணத்தில் ஆசை, பாவையர் ஆசை, அனைத்தில் ஆசை, அதற்குமோர் துணிவு. அத்தகைய துணிவை அடைந்தவன் எவ்வகை? நடுவகை. அதன் பெயர் ராஜசத் துணிவு.
தன்னிகரில்லா தனஞ்சயா கேளாய், இன்னொரு துணிவை இறுதியாய்ச் சொல்வேன். உறங்கி விழுவான், ஒவ்வொரு நாளும் பயந்து சாவான், பார்ப்பதிலெல்லாம் துக்கப்படுவான், தொடுவதிலெல்லாம் கஷ்டப்படுவான். காலம் முழுதும் அதனை மாற்றும் அறிவதும் இல்லை, ஆணவம் மட்டும் அழிவதும் இல்லை. தத்துவம் அதன் பேர் தாமசத் துணிவு. என்னருந்தோழா, இடதுகை வீரா, மூவகை துணிவை முறைப்படிச் சொன்னேன். சுகங்கள் மூவகை சொல்வேன் அதையும். நாடும் பொழுதில் நஞ்சுபோல் இருக்கும், அடுத்தடுத்து அதுவே அமுதாய் ஆகும். மனத்தின் தெளிவால் வருவது அச்சுகம். தத்துவம் அதன் பேர் சாத்வீகச் சுகமாம். ஆரம்பத்தில் அமுதாய் இனிக்கும், கலந்து முடித்தால் கசப்பாய் இருக்கும். நன்மை போல் தோன்றி தீமையாய் முடியும். நடுவகை சுகமே ராஜச சுகமாம். முதலில் மயக்கம், முடிவிலும் மயக்கம். தூக்கம் பிறக்கும், சோம்பல் வளர்க்கும், ஞாபக மறதியை நாளும் பெருக்கும். சோம்பல் சுகமே சுகம் போலிருக்கும். தத்துவம் அதன் பேர் தாமச சுகமாம். சத்துவம், ராஜசம், தாமசம் என்னும் வலிமை, ஆசை, மயக்க குணங்கள் மூன்றும் சேர்ந்ததே மூவுலகங்கள். இந்த குணங்கள் இல்லா உயிர்கள் எந்த லோகத்திலும் இல்லவே இல்லை. பகைவரை வெல்லும் பார்த்தா விஜயா, வருணம் நான்கென வகுத்ததை அறிவாய். அவரவர் அறிவை அறிந்த பின்னால்தான் அவரவர் தொழில்கள் அளவாய் வந்தன. துடிக்கும் மனதின் துடிப்பை அடக்கி புலன்களை வென்று பொறுமை மிகுத்து தூய தவங்கள், சுத்தமாயிருத்தல், நேர்வழி நடத்தல், நிகரிலா ஞானம், அனுபவம் இவற்றோடு ஆத்தீக உணர்வு எல்லாம் கொண்டு இயங்குவதேதான் பிராமணருக்கு பிரிய கர்மங்கள். ஆண்மை, வீரம், அறப்போர் புரிதல், புகழே பெரிதென புறங்காட்டாமை, ஆளும் சக்தி, ஆதிக்கம், திறமை, இயற்கையான கர்மங்கள் இவையே சத்திரியருக்கு தத்துவமாகும். பச்சை நிலத்தின் பசுமை கடாமல் பயிர்த்தொழில் செய்தல், பயிர்களை காத்தல், வாணிபம் புரிதல் வைசிய கர்மம். சாத்திரம் தொழில்கள் தப்பிவிடாமல், அறப்போர் வீரர் அழிந்து விடாமல் சூத்திரம் செய்வது தூயதோர் சேவை. பாத்திரம் அவனே பால் போல் மற்றவர். தத்தம் தொழிலில் தன்னம்பிக்கை நித்தம் வளர்க்கும் சத்திய சீலன் எத்தகு வழியில் சித்தியை அடைவான், அத்தனை வழியும் அடக்குவன் கேளாய்.
உயிர்கள் பிறந்தது ஒருவனிடத்தில், உலகம் நிற்பது ஒரு வடிவத்தில். அந்த பரம்பொருள் அகமெல்லாம் குளிர கடமையும் செய்து காலையும் மாலையும் பூஜை செய்பவன் புகழ் பெறுகின்றான். அடுத்தவர் கடனை அவர் பொருட்டாக தானே ஏற்று சரியாய் நடத்தி முடிப்பதை விட ஓர் முதற்கடன் உண்டு. தனக்கென விதித்த தன் கடன் அனைத்தும் குறையாய் செய்வதும் ஒரு வழி நன்று. பிறர் கடன் செய்து பேர் பெறல் இன்றி தன் கடன் செய்து தவறலும் நன்று. குந்தியின் மகனே, கோலவில் விஜயா, நலமிலா தொழில்தான் நமக்கென கிடைத்தால் அதனை செய்வதும் அறமே ஆகும். பொங்கும் கனலை புகை சூழ்வது போல் தொழில்கள் அனைத்திலும் தோஷம் இருக்கும். கல்போல் உறுதி, கனிபோல் கனிவு, எல்லாம் சமமென என்னும் நினைவு, இதுதான் சில பேர் இயற்றிடும் துறவு. இதிலே அவர்கள் எய்துதல் உயர்வு. காரிய சித்திகள் கைவரப் பெற்றவன் இறைவனோடு இணையும் இயற்கை ஞானத்தை எங்கனம் பெறுகிறான்? இங்கு நான் கூறுவேன். ஆழம் மிகுந்த அறிவினை கொண்டவன், அச்சம் தவிர்த்த ஆண்மை மிகுந்தவன், தைரியத்தாலே தன்னை அடக்கி ஒலி ஒளி ஊறு ஓசை நாற்றம் எனும் புலன் சுகம் துறந்து புகழ் இகல் மறந்து தனிமையில் இருந்து சாப்பிடல் குறைத்து பேச்சையும் மனத்தையும் பெரிதும் அடக்கி வைராகியத்தை வாழன ஏந்தி அகந்தை மோகம் ஆணவம் காமம் அபிமானங்களை அறவே ஒழித்து தனக்கோர் உடைமை சம்பத்தின்றி இன்ப நிலையை எய்தி நின்றானேல் இயற்கையில் கலந்து இறைவனை அடைவான். இவ்வகையாக இயற்கையில் கலந்து பின் உள்ளம் தெளிந்த உத்தமன் ஆகிறான். அவனிடம் கவலை ஆசைகள் இல்லை. எல்லா உயிர்களும் எனக்கென நினைப்பான். என்னிடம் பக்தியை என்றும் வளர்ப்பான். கண்ணன் என்னும் கணக்கிலா வடிவை பக்தியினால் அவன் பார்த்து களிப்பான். கண்ணன் வடிவை கண்டு தெளிந்து கண்ணனுடனே கலந்து மகிழ்வான். கண்ணன் தாள்களே கதியெனக் கொண்டவன் எந்த தொழிலை எங்கு செய்தாலும் கண்ணன் அருளால் காலகாலங்கள் அமரர் நிலையை அடைந்து மகிழ்வான். கண்ணனுக்கே தன்னை காணிக்கையாக்கி கண்ணனே கொள்கை கண்ணனே அறிவன என்னையே என்றும் எண்ணிக்கொண்டிரு. அவனையே நினைத்தால் இடையூறும் இல்லை. என் அருளாலே எதையும் கடப்பாய். ஆணவத்தால் இதை அறிய மறந்தால் அழிவும் கேடும் அடைவது திண்ணம்.
அகந்தை நிறைந்து ஆணவம் மிகுந்து போர் செய்ய மறுத்து போக முயன்றால் அந்த முயற்சியும் ஆக்கம் பெறாது. உன்னுடன் பிறந்த ஓர்குணம் உன்னை போரினிற் புகுத்தும் போர் செய்யத் தூண்டும். குந்தியின் குமாரா, கோலவில் விஜயா, இயற்கை வீரம் எய்திய நீயோ புத்தி மயங்கி போரை வெறுத்தால் அந்த முயற்சியும் அழிவது உறுதி. தன்னை மறந்த தத்துவ நிலையில் அதை நீ செய்வாய், அது என் சக்தி. ராட்டினக் குதிரையில் ஏற்றிய பாவை போல் எல்லா உயிரையும் இறைவன் இயக்குவான். மாயக் கடவுளின் மாண்பே அதுதான். அவனே உயிர்களில் அடங்கி நிற்கின்றான். பாரத குமாரா, பார்த்தா, தனஞ்சயா, உடலால் மனத்தால் ஒவ்வொரு கணமும் பகவான் தாள்களை பற்றுவாயாகுக. அவனது அருளால் அமைதி கிடைக்கும். அமரவாசலும் அதனால் திறக்கும். ரகசியம் இதுதான், பரம ரகசியம். இந்த ஞானத்தை இதுவரை நன்றாய் உனக்கு மட்டுமே விளக்கிக் கூறினேன். அத்தனை சொல்லையும் அறிவினில் போட்டு தேர்ந்து தெளிந்து செய்வதை செய்கனி. இன்னுமோர் ரகசியம், இன்னுமோர் ரகசியம், உயர்ந்த ரகசியம் உனக்கு நான் சொல்வேன். எனக்கு நீ நல்லவன் என்பதாலே நன்மை மிகுந்த ரகசியம் சொல்கிறேன். பொன்னை பெட்டியில் பூட்டுதல் போலே என்னிடம் மனத்தை எடுத்து வை விஜயா. நாயகன் கால்களில் நாயகி போல எனது பக்தனாய் இயங்குக விஜயா. எனக்கே பூஜை, எனக்கே வணக்கம், இப்படி செய்தால் என்னை நீ அடைவாய். ஆணை, சத்தியம், அன்பன் நீ என்பதால் உண்மை நிலையை உனக்கு நான் கூறினேன். கடமையை விடுவாய், கண்ணனை அடைவாய். இவனே சரணம் என்றென்னிடம் வருவாய். சிக்கல்கள் அனைத்தும் தீர்த்து வைக்கின்றேன். பாவங்கள் அனைத்தையும் பார்த்து துடைக்கிறேன். ஆனால் ஒன்று அர்ஜுனா, இதனை தத்துவம் அறியா சழக்கரிடத்தும் பக்தி இல்லாத பாவிகளிடத்தும் விரும்பி கேட்கும் விருப்பமில்லாத வீணரிடத்தும் விரித்து வைக்காதே. என்னை வெறுக்கும் எவனிடமும் இதை சொல்லாதே, அட தோல்வலியுடையாய். கிருஷ்ணன் உரைக்கும் கீதை ரகசியம் தன்னில் இருக்கும் தத்துவத்தை என் பக்தர்களுக்கு பங்கு வைப்பவனே என் படி மிதிப்பான், உன்னுடன் கலப்பான். அணுவளவும் அதில் ஐயம் இல்லை. என்னை விரும்பி எனக்கென செய்பவன் மனிதருள் மனிதன், மானிட தேவன். அவனை விடவோர் அன்பன் எனக்கு பூமியில் இல்லை. பொய்யல்ல, உண்மை.
என்னுயிர் தோழா, இதுவரை இங்கே நானும் நீயும் நடத்திய மொழியை எவன் படித்தாலும் என் சொல் கேட்டதாய் என்னை வணங்கியதாகவே எண்ணுவேன். நம்பிக்கையுடன் நாட்டம் மிகுந்து இந்த கீதையை எவன் கேட்பானோ அவனது பாவமும் அழிவது உறுதி. அமர நிலைதான் அவனது இறுதி. பார்த்தா, மனதை பக்குவப்படுத்தி கண்ணன் சொல்லை கனிந்து கேட்டாயா? தனஞ்சயா, எனது தத்துவ மொழியில் உனது மயக்கமும் ஒழிந்தது இல்லையா? அர்ஜுனன் சொல்கிறான், அச்சுதா, உந்தன் அருள்மொழி கேட்டேன். அருமை, அற்புதம், அதிசயம். அடடா, நெஞ்சம் நிமிர்ந்தது, நினைவு எழுந்தது, ஐயம் தெளிந்தது, அச்சம் தவிர்த்தது, மோகம் அழிந்தது, மூன்றும் தெரிந்தது. நன்னிலை பெற்றேன், நன்னிலை பெற்றேன். கண்ணன் சொல்லே கடவுளின் சொல்லாய் காண்டீபத்தை கையில் எடுத்தான். அங்கே சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொல்கிறான், இப்படி ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த அற்புதமான மெய்சிலிர்க்க வைக்கும் வாதத்தை நான் கேட்டேன். ரகசியங்களுக்குள் உயர்ந்த ரகசியமான இந்த யோகத்தை ஞானாதிபதியான கிருஷ்ணன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வியாசர் பெருமான் அருளால் நான் கேட்டேன். திருநாட்டை அரசாளும் திருதராஷ்டிர மன்னா, அர்ஜுனன் கேட்க கேசவன் உரைத்த இந்த அற்புத கீதையை நினைத்து நினைத்து மீண்டும் நான் மகிழ்கிறேன். அரசே, அந்த ஹரி, திருமால், கண்ணன் அவனுடைய அற்புதமான வடிவத்தை எண்ணி எண்ணி நான் திகைக்கிறேன். மீண்டும் மீண்டும் மகிழ்கிறேன். கண்ணன் இருக்கும் இடத்தில், அந்த காண்டீபன் இருக்கும் இடத்தில் திருமகள் இருப்பாள், வெற்றி இருக்கும், நீதியும் நியாயமும் நிலைத்திருக்கும் என்பது என் முடிவு. மோக்ஷ சந்நியாச யோகம் முற்று பெற்றது. கண்ணன் அருளிய பகவத் கீதை கண்ணதாசன் விளக்க உரை நிறைவு பெற்றது. ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.